முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களே மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளே, கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தேசிய அளவிலே அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே தேர்தல் வியூகத்தை வகுத்து இன்றைக்கு இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைத்திருப்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். தன்னுடைய அரசியல் எதிரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தாமல் தேசிய அளவிலே நம்முடைய அரசியல் கொள்கை பகைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தான், நரேந்திர மோடி தலைமையிலான கும்பல் தான். ஆகவே அவர்களை இந்த நாட்டு அரசியலில் இருந்து, ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னத்திலே வாக்களித்து சிதம்பரம் தொகுதியிலே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் 40க்கு 40 இடங்களிலே நாம் வெற்றி பெற வேண்டும். அதை நினைவிலே வைத்து பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும், கயர்லாபாத் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் யாவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம்.
பானை சின்னம்.